Hi friends, welcome to right to explore the world. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து munnar trip போயிருந்தேன். இப்போது எப்போ நான் வந்து last week Saturday Sunday. So என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு அடுத்த நாள். அதை பற்றி தான், அந்த ட்ரிப்பை பற்றி தான் ஃபுல்லாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட வந்து Suzuki Gixxer SF 155 bike இருக்குது. இந்த வீடியோவில் ஃப்ரண்ட்டில் போய்ட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா அது நான் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எங்கேயாவது ட்ரிப் போனேன்னா அந்த வீடியோ எடுத்து போடும்போது உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock பக்கம் கிளம்புனோம். நைட்டு வந்து ஒரு 9:30 சம்திங் என்ன பண்ணினா போடி தாண்டி நாங்கள் வந்து ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வந்து இப்போ நாங்கள் ஹில்ஸ் தான் ஏறிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்த ஹோட்டல் பற்றி காட்டுறேன். ஸோ நைட்டு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 2 o'clock பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் போயிட்டோம். munnar இல் வந்து ஹாலிக் ஹோக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் எடுத்துருந்தோம். இதுதான் அந்த ஹோட்டல் ரூம் பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருந்தது, நீட்டாக வச்சுருந்தாங்க. நல்ல ரூம் சர்வீஸு, ஃபுட்டு இருக்குது இன்க்ளூடிங், நல்ல வியூ பாயிண்ட்டு. ஸோ வந்து நாங்கள் நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ப்ளேஸ் விசிட் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள், வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ மதியம் வந்து ஒரு 2 o'clock இருக்கும். நாங்கள் வந்து kolukkumalai போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியநெல்லி போயிட்டு அங்கேருந்து ஜீப் எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்னாங்க. ஸோ சூரியநெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா டென்ட்டெல்லாம் போடுவாங்களாமா. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி வச்சு நாங்கள் டென்ட்டு எல்லாமே புக் பண்ணிட்டோம். டென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1300 ஆச்சு பர் ஹெட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிஜே, நல்லா பாத்ரூம் ஃபெசிலிட்டி, ஃபுட்டு எல்லாமே இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் இருந்தது. ஸோ நான் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த டென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட் தான். உங்களுக்கு அந்த பிக்சருக்கு, அந்த டென்ட்டோட பிக்சரு, அங்கே நடந்த இடம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த சூரியநெல்லி போகும்போது என்னென்னா வந்து மலைச்சரிவுனால ரோடு பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்து வேறு ஒரு ஷார்ட்கட் மாதிரி காட்டுச்சுன்னு சொல்லிட்டு அதில் வண்டி விட்டோம். அது full and full off road வண்டி, ஆன் ரோட் பைக் எந்த பைக்குமே அதில் போகாது. நாங்களும் என்ன பண்ணிட்டோம் தெரியாமல் ஒரு 2 கிலோமீட்டர் இறக்கிட்டோம் வண்டியை. வேறு வழி தெரியல, திருப்பி மேலே ஏற்ற முடியாமல் இறக்கிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டோம். போயிட்டுருக்கும்போது என்ன ஆச்சுன்னா எங்கள் பைக்கோட பிரேக் பேடு வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு போல். பிரேக் கண்ட்ரோலை வந்து நாங்கள் லாஸ் பண்ணி கொஞ்சம் கீழே விழற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப அடி இல்லை, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். கியர் கட் பண்ணி ஓரளவுக்கு ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த பைக்கு இந்த வீடியோ வந்து நான் இதில் போடுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் என் பைக்கு. கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ்ஸு, அப்புறம் மிரர் வந்து உடஞ்சிருச்சு, அவ்வளோ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் ரோடே கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். கீழே விழுந்து எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்து வந்தோம். சரி வண்டி ரொம்ப நேரம் வந்து ஹீட் கொஞ்சம் நேரம் கூலாகட்டும்னு சொல்லி வண்டி நிறுத்தி வச்சுருக்கோம்.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 o'clock இருக்கும் சூரியநெல்லி ரீச் பண்ணிட்டோம். ஸோ ரோடு ரொம்ப மோசம். எப்படி பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் டரன் திரும்பினதுக்கப்புறம் அப்படியே 45-50 டிகிரி பக்கம் ரோடு அப்படியே செங்குத்தாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கியரில் வண்டி மூவ் ஆகுது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எப்படியோ சூரியநெல்லி போயிட்டோம். நான் உங்களுக்கு அந்த டென்ட்டு காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த டென்ட்டு போட்டிருந்த இடம். ஸோ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, நல்ல ஃபெசிலிட்டி எல்லாமே இருந்தது, நல்ல வியூ பாயிண்ட்டு கூட. ஸோ நைட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி டிஜே போட்டிருந்தாங்க. அந்த பிளேஸ் தான் இது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருந்தது. டிஜேலாம் எல்லா சாங்கும் போட்டாங்க, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு எல்லா சாங்குமே போட்டாங்க, malayalam சாங். ஸோ நிறைய நிறைய விசிட்டர்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வரதுனால எல்லா சாங்குமே போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த இரவுதான் போகுதே போகுதே இழுத்து.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த டென்ட்டோட வியூ பாயிண்ட்டு. நைட்டில் எடுத்திருந்தோம், நைட் மோட் வச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நைட்டே டென்ட்டு மட்டும் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்திருந்தோம். இது மார்னிங் ஒரு 4 o'clock இருக்கும் அப்போ எடுத்த இந்த பிக் இது. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது view point. So friends, next வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே மார்னிங் 4:30 kolukkumalai கிளம்பணும். ஜீப் வந்துச்சு. நான் மார்னிங்னால வீடியோ சரி எடுக்க முடியல, நான் kolukkumalai வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். ஸோ மார்னிங் ஒரு 5:50 சம்திங் நாங்கள் வந்து kolukkumalai ரீச் ஆகிட்டோம். இதுதான் அதோட வியூ பாயிண்ட்டு. ஸோ நாங்கள் இப்போ எதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கோம்னா சன்ரைசஸ் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அங்கே சன் இது தெரியும் போல பாருங்கள். ஸோ சூப்பர் பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது. நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் மோடு. சன்ரைசஸ் வீடியோலாம் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள். சூப்பராக இருந்தது இடம், உண்மையிலுமே நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருந்தது.
இந்த பாட்டு போட்டு
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சன்ரைசஸ். மார்னிங் ஒரு 6:15-20 இருக்கும். ஸோ சன்ரைசஸ் வரப்போகுது. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பாருங்களேன், அந்த சன் லைட்டுக்கும் அந்த மிஸ்டிக்கும் சூப்பராக இருக்குது. எடிட்டிங்கே தேவையில்ல, அந்தளவுக்கு வந்து லைட்டிங் எஃபெக்ட்டு உண்மையிலுமே செம பிளேஸு. நல்லா ஒரு என்ஜாய் பண்ணணுன்னா வந்து ஆக்சுவலாக munnar ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா நமக்கு 2 days பத்தாது, ஒரு 4 to 5 days வேணும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரூட்டு தெரியாமல் வழி தெரியாமல் நிறைய இடத்துல சுற்றி சுற்றி போனோம். எங்களுக்கு வந்து ட்ராவல்லே ரொம்ப நேரம் டிலே ஆகிடுச்சு. வாங்க சன்ரைசஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கே பிடிக்கும். ரொம்ப வியந்து பார்த்தோம், சூப்பராக இருந்தது அந்த பிளேஸு. உண்மையாலுமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் யாராவது munnar போகணுன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. சன்ரைசஸ் வர்றது பாருங்கள்.
மச்சான் சரியா இருக்குடா டேய் உம்மால.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசஸ் வந்துருச்சு. சூப்பராக இருந்தது. ஆனால் ஃபுல்லாக பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் நான் அந்த சன்ரைசஸ் வீடியோவை காட்டுறேன் பாருங்கள். உண்மையிலுமே வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு நான் வந்து ரூட் சொல்கிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகணும் அப்படின்னா நீங்கள் தேனி போங்க. தேனி போயிட்டு போடி போயிட்டு போடி நாயக்கன்பட்டின்னு கேளுங்க. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகும். அதுக்கப்புறம் வந்து ரைட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். ரைட்டில் கட் ஆகிற ரோட்டில் வந்து போனீங்கன்னா அதுலேருந்து போடி மொட்டு போகும். போடி மொட்டிலேருந்து kolukkumalai வந்து ரொம்ப பக்கம், ஒரு 12 கிலோமீட்டர் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இருந்ததுன்னா போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சன்ரைசஸ்லாம் வந்துருச்சு. மார்னிங் ஒரு 7:30 பக்கம் இருக்கும். அந்த சன்லைட் வந்து எப்படி அடிக்குதுன்னு பாருங்களேன் அந்த ஹில்ஸில். உண்மையாலுமே இதெல்லாம் நம்மளாம் நின்று சினிமாட்டிக்கில் தான் பார்த்துருப்போம். நேரில் வந்து அது கண்ணில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அருமையான பிளேஸு, நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ நாங்கள் இதை என்ன மிஸ் பண்ணோன்னா கீழே வந்து அந்த சிங்கம் வாய் மாதிரி ஒன்று இருக்கும். அது எங்களுக்கு அந்த பிளேஸ் தெரியாமல் போயிடுச்சு, கீழே தான் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் ஏதாவது பொருளை தூக்கி போட்டிங்கன்னா அப்படியே மேலே வந்து விழுவும். இந்த பாருங்களேன், பாட்டில் பாருங்கள் அப்படியே வந்து விழுது. நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் வந்து kolukkumalaiக்கு வந்து ஜீப்பில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து அந்த ரோடு. பின்னாடி கேமரா வச்சு எடுத்திருந்தோம். ஸோ பாருங்கள், ஜீப்லாம் போகுது பார்த்தீங்களா. ரொம்ப மோசமான ரோடு, ஜீப்பில் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. வாங்க நாங்கள் ஜீப்பில் போன வீடியோ காட்டுறோம் பாருங்கள்.
ഉടുക്ക് പൊട്ടിയ കുപ്പായം ഉടുത്ത് മണ്ടണ കാലത്തെ മിടുക്കി പെണ്ണെ എന്നോട് നെഞ്ചിൻ നടുക്കിരുന്നവളാണേ നീ, നടുക്കിരുന്നവളാണേ നീ.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீப்பில் போகும்போது எடுத்த வீடியோ. அது ஒரு வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போசர் கிடைக்கும் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக. அங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நேராக டென்ட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஸோ டென்ட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் டே டைமில் எடுத்த டென்ட்டோட பிக்சரு. ஸோ இங்கேருந்து நாங்கள் வந்து சரி நாங்கள் போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 o'clock பக்கம் கிளம்புனோம் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு.
ஸோ நாங்கள் சூரியனிலேருந்து இங்கே வந்து போடி முட்டுன்னு சொல்லி வந்துட்டோம். செம்ம மிஸ்டி ப்ரோ. அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு வண்டியை ஓட்ட முடியல, ரொம்ப இதாக இருந்தது. வந்துட்டோம் எப்படி வீட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் இன்னும் நிறையா வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் கொடைக்கானல், கொல்லிமலை, சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் இங்கெல்லாம் போயிருந்தோம். அங்கெல்லாம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ இன்னும் நிறையா ப்ளேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லா ப்ளேஸோட வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதே மாதிரி நல்ல ஒரு ப்ளேஸ், நல்ல ஒரு அட்வென்ச்சரான ப்ளேஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுவோம், போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி போகிற ரூட்டு இந்த மாதிரி டீட்டெயில் வேணும்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரூட் சொல்கிறேன். ஸோ ஹோட்டல் நேம் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தரேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து தரேன். டிஸ்கிரிப்ஷனில் போடலாம். ஸோ வந்து ட்ரை பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். Bye bye, have a good day.